பொண்ணு மாப்பிள்ளையும் புத்துருத்தி கிளம்பிட்டாங்க. மாப்பிள்ளை ஊர் புத்துருத்தி பார்த்துக்கோங்க.
நம்பரு.
ஆ தாரேன் வாங்க.
ஒரு துண்டு இருந்தா திரும்ப ஊட்டி கொடுங்க மாதிரி.
நாத்தனா நாத்தனா பொட்டி அரிசி சுமங்க, தூக்கி தலையில் வைங்க.
ம்.
வாத்தா பொண்ணு வாங்க. கதவை இவ்வளோதான் திறக்குதா? நல்லா திறந்து.
இப்ப தலையில இது போக மாட்டேங்குது கதை வளர்ந்தே போகுமா?
நாத்தனா தூக்கி தலையில வைங்க பொட்டி அரிசிய. என்ன இடுப்புல
தலை மொட்டை தலை.
அப்படி தூக்கி வைங்க. காமுட அரிசியாக இருந்தாலும் தூக்கி வைக்கணும். வைங்க, அப்படி வைங்க.
உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதுதான் எங்கள் முறை. இது வண்ணப்பொட்டி பார்த்தீங்களா? வண்ணப்பொட்டியில் இப்படி தான் நாத்தனா மாதிரிலாம் அரிசி சமக்கணும். இதே நாத்தனா. பொண்ணு வந்து மதுரை, மாப்பிள்ளை வந்து புத்துருத்தி.
புத்துருத்தி மல்லமுத்து
மாப்பிள்ளை ஊருக்கு கிளம்பிட்டாங்க. பொண்ணு ஒரு ஊரம் பார்த்துக்கோங்க. இது எங்கள் நடைமுறை. இந்த மாதிரி வண்ணப்பொட்டியை பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு வண்ணப்பொட்டி வெட்டி, அப்படி நாத்தனா பட்டுச்சேலை பச்சை கலரில் கட்டி, நல்லா இருக்கு. வெயிட்டு எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தூக்கி சமக்கணும்ல. அப்படி சமங்க, அப்படி சமக்கணும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு சமக்கணும்.
இதுக்குள்ள பிடிச்சிக்கிட்டு வழுக்க அன்னைக்கு தீபாவளி மறுவீட்டுலக்கே வழுக்க கிளம்பிருச்சு எனக்கு.
ஆ ஆ இந்தா தாரேன் ஆத்தா.
நம்பரு.
இன்னொரு அத்தை கல்யாணத்தில் இன்னைக்கு தான் சந்திச்சோம். எங்கள் அத்தை என்னைய மாதிரி இருக்காங்களா? பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. எல்லாரும் எங்களையே பார்க்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த ஊர். அத்தை பொட்டி அரிசி சமக்கிறாங்க. என்னால் முடியாது அரிசி சமக்கலாம், அதனால அத்தை தலையில் ஏற்றியாச்சு. எப்படி எங்கள் அத்தை பொட்டி அரிசி, எங்கள் அத்தையும் எங்கள் அத்தையை பிடிக்கிறதுனா லைக் பண்ணுங்க. சிரிக்காதீங்க அத்தை, எதுக்கு சிரிக்கிறீங்க சொல்லுங்க எல்லார்ட்டையும்.
அவங்க மகன் சிங்கப்பூருக்கு போகணும்.
மயன் சிங்கப்பூருக்கு போகணுமா?
சிங்கப்பூர்ல இருக்காங்க. சிங்கப்பூர்
சிங்கப்பூர்ல இருக்காரா? எங்க அத்தை மையன் சிங்கப்பூர்ல இருக்காப்புல. லைக் பண்ணுங்க. இது எங்க அக்கா. வாங்க அக்கா, இங்க வருங்க. எங்க அக்கா, எங்க அக்கா படி, எங்க அக்காவை என்ன மாதிரி இருக்காங்களா? நாங்க எல்லாருமே கருப்பா தாங்க இருப்போம். கிராமத்துல பிறந்தோம்ல, கிராமத்துல பிறந்தவங்களுடைய நிறமே கருப்பு தான் பார்த்துக்கோங்க.
இறக்கி வச்சிருவானே காட்டுக்குள்ள கீழே.
ஆனா மனசு எப்போ வெள்ளைங்க, முகம் மட்டும் தான் கருப்பா இருக்கும். மனசு வெள்ளை வெள்ளேர்ந்து அப்படி ஒரு வெள்ளையா இருக்கும். வெள்ளந்தி வெள்ளந்தி மனசுக்காரவங்க. எங்களெல்லாம் பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க. ஆமா.
கைய காட்டிட்டு வா.
வெளியே போனால் பக்கம் தானேப்பா. ஆ.
பொண்ணு நல்லா சிரித்தா, சிரிச்ச முகமா போயிட்டு வா.
ம், பாரு பாரு. மாமா பொண்டாட்டி சொல்லுது கேட்டுக்க.
ஆமா, பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பியாச்சு.
ம்.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு லைக் பண்ணுங்க எல்லாரும்.
ம்.
ம்
நம்ம ஊர் வழி பார்த்துட்டு கூட்டிட்டு வந்துடணும்.
நான் போட்டோ எடுத்துக்கிறேன் அவங்கள.
மதுரைட்டு வந்து.